ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் பேக் டு ஹோமுன்ற மாதிரி எல்லாம் காட்டை விட்டு திரும்ப களத்துக்கு கிளம்பியாச்சு. ஒரு நாள் படபடபடன்னு மழை வந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் என்னன்னு தெரில, ஒரே தூறலாக போட்டுட்ருக்கு. அதனால் மாடெலாம் காட்டை விட்டு மேலே களத்துக்கு காலி பண்ணியாச்சு. ஆடுங்களுமே எல்லாம் காட்டை விட்டு வெளியில் வந்துடுச்சு. எல்லாம் களத்துலேருந்து கட்டியாச்சு. கொஞ்சம் மழை பெஞ்சாலும் காட்டில் வந்து ஈரமாக இருக்கும், அதனால் மேலேயே கட்டிடுவோம். களம்னா தண்ணி வந்து சர்ருன்னு கீழே வழிஞ்சு வந்துடும். எல்லா ஆடுங்களும் பார்க்குது, என்னை எப்போ அவுத்து விடுவேன், என்னை எப்போ அவுத்து விடுவேன்னு. அவுத்து விட்டா நீங்களாம் அடங்க மாட்டீங்கன்னு கட்டியே போட்டாச்சு. பார்க்க பாவமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவுத்து விட்டானா போதும், பார்க்குறதுக்கு எப்படி ஒன்றும் தெரியாத புள்ள மாதிரி எல்லாம் முழிக்கிறானுங்க பாருங்கள். தண்ணி எடுத்து வந்து வச்சா தண்ணி ஊற்றி வச்சுட்டானுங்க. அதனால் இங்கேயே களத்தில் கட்டி புல்லு பிடுங்கி போடுறது, தீவனப்புல் போடுறது எல்லாம் போட்டுட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பக்கம் இருக்க சோளமும் அறுவடைக்கு ரெடி ஆகிடுச்சு. ஆனால் மழை தான் எப்போ விடும்னு தெரில, எப்போ பார்த்தாலும் க்ளௌடியாகவே இருக்குது. இந்த சோளத்தை நாங்களும் உடைக்கலான்னு வண்டியெல்லாம் வர சொல்லிட்டோம். பார்த்தா அன்றைக்கி நைட்டே வந்து மழை பெஞ்சிடுச்சு. அப்புறம் அப்படியே போஸ்ட்பேன் பண்ணி வச்சுருக்கோம். எப்போ வெயில் அடிக்குதோ அப்போ தான் உடைக்கணும். உடைக்கிறது கூட பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உடச்சதுக்கப்புறம் காய வைக்கும் போது மழை வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அப்புறம் ஒரு நாள் காய வச்சு போட வேண்டிய சோளம் ஒம்பது நாள் இழுக்க ஆரம்பிச்சிரும். அதுவும் இந்த டைம் வேறு கொஞ்சம் சோளம் கம்மி. அப்புறம் எங்கள் சீதா மரம் வந்து இங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த சோளத்துக்கு தண்ணி விட்டு விட்டு இந்த சீதா மரத்தில் இருக்க பழம்லாம் ஸ்வீட்னஸ்ஸே இல்லை. முன்னெல்லாம் நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். தண்ணி போயிட்டே இருக்கனாலே என்னன்னு தெரில, ஸ்வீட்னஸ்ஸாகவே இருக்க மாட்டேங்குது. ஆனால் நிறைய காய் வச்சுருக்கு. இது எந்த நாள் இப்படி ஸ்வீட்டாக இல்லாமல் இருக்குதுன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், பார்க்கலாம் அழகாக இருக்குது, ஆனால் ஸ்வீட்னஸ்ஸே இல்லை, சப்புன்னு இருக்குது. எல்லாம் ரெண்டு ரெண்டு மூணு மூணாக கட்டி வச்சாச்சு தீனி போடுறதுக்கு வசதியாக. இவன் தான் நம்ம வீட்டிலே இருக்க பெரிய பையன். எப்படியும் இந்த மாதத்துலேயே சேல் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா கெடாலாம் ரொம்ப வருஷம் வச்சுருக்க முடியாது, அதனால் இவன் மட்டும் போக போகிறானா இன்னும் இவன் கூட எத்தனை பேர் போக போகிறாங்கன்னு தெரில, இன்னும் முடிவு பண்ணலை. ஏன்னா ஒட்டுக்கா கெடாலாம் வச்சுருந்தோன்னா எல்லாம் சண்டை பிடிச்சிக்கிறானுங்க. ஒருத்தனை ஒருத்தனையும் பிரித்து விட்றதே நமக்கு வேலையாக போச்சு. பாருங்கள், இங்கே ஒருத்தன் இருக்கான், இவனை மாதிரி இன்னொருத்தன் இருப்பான். இவன் வந்து பிளாக்கு, அவன் பக்கத்தில் இன்னொருத்தன் இருக்கான் பாருங்க. மொத்தம் ஒரு அஞ்சு கெடா இருக்கானுங்க. இவனுங்களாம் வந்து குட்டி பாய்ஸு, இப்போ தான் வளர்ந்துட்டுருக்க பேட்ச்சு.
நல்லா கடலக்கொடி போதும் ஃப்ரெண்ட்ஸ் இவங்களுக்கு. காலையில் எழுந்தா கடலக்கொடி, மதியமும் கடலக்கொடி, நைட்டு ரெண்டு மணிக்கு வந்தால் பார்த்தா கூட கடலக்கொடி தான் தின்னுட்டுருப்பானுங்க. திங்கிறது பார்த்தீங்கன்னா பாதியை பிடுங்கி பிடுங்கி போட்டுருவானுங்க. அதை கூட்டி கூட்டி மற்ற ஆட்டுக்கு அள்ளி போடுறதே தான் எங்களுக்கு வேலை. இந்த வருஷம்தான் கடல பிடுங்கி ஃபஸ்ட் டைமாக கடலக்கொடி போட்டிருக்கோம் ஆட்டுக்கு. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கடல பிடுங்கி கடல கொ போர்லாம் வைக்கிற மாதிரி கொடியெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. பட் மழை வந்து எல்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சு. இந்த தடவை தான் வெற்றிகரமாக போட்டு ஆடுங்கள்லாம் தின்னுட்டுருக்கு. மாடுங்கள்லாம் தவிடு போட்டு மேலே கட்டியாச்சு. எல்லாம் அவங்கவுங்க பழைய இடத்துக்கு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா நம்ம பாப்பா மாடு இடம் மாறி இருக்காங்கன்னு தானே பார்க்குறீங்க. அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, என்னன்னு சொல்கிறேன். நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். பாருங்கள், நம்ம பாப்பாவையும் பூஜாவும் ஒன்றா கட்டியிருக்கோம். ஏன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இது கூட வேற ஒரு மாடு தான் கட்டியிருப்போம். பட் ஆனால் இப்போ அந்த மாடு இங்கே இல்லை. ஏன்னு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அதனால் பாப்பாவும் பாப்பா கன்றுக்குட்டியான பூஜாவையும் செட்டாக கட்டியாச்சு. இப்போ வந்து பாப்பா மாடு வந்து பால்லாம் நிறுத்தியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் தனியாக கட்டியிருக்கு. சரி வாங்க, நம்ம இப்போ பால் கறக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரசிகா மாடு கன்றுக்குட்டி போட்டதுலேருந்து நான் பால் கறந்து வீடியோவே போடல. அப்பப்போ பால் கறப்பேன், பட் வீடியோ எடுக்க மிஸ் பண்ணிடுவேன். சரி வாங்க, இன்றைக்கி கறந்துடலாம். நம்ம ரசிகா மாடெலாம் ரொம்ப ஈஸி, சாதுவும் கூட, அதனால டக்குன்னு கறந்துடலாம். எங்கள் வீட்லேயே நான் கறக்காத மாடுனா எங்கள் லக்ஷ்மி மாடு மட்டும்தான். அதுவும் கன்றுக்குட்டி போட்ட புதுசில் கன்றுக்குட்டி இருக்கும்போது கறந்துடலாம். அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பா செல்லம் பிடிச்சிக்கும். அதுக்கு எங்கள் அப்பா கறக்குறாரான்னு பார்த்துட்டு தான் பாலே விடும். எங்கள் அப்பா இல்லாத டைமில் யாராவது முன்னாடி நின்னாங்கன்னா அப்படியே பால் கறந்துடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரோசி மாடு வந்து நிறை மாத தருவாயில் இருக்காங்க. சீக்கிரமாக கன்றுக்குட்டி போட்டுருவாங்க. நம்ம ரோசி மாடு எப்பயுமே கன்றுக்குட்டி வயிற்றில் இருக்கும்போது தான் பார்க்க அழகாக இருப்பாங்க. அது என்னவோ தெரில, கன்றுக்குட்டி போட்டதுக்கப்புறம் இளைச்சி போயிடுவாங்க. இப்போயே நல்லா பார்த்துக்கோங்க. என்ன தான் தீனி போட்டாலும் அப்போல்லாம் வயிறு வந்து சரியாக இருக்கவே இருக்காது, கன்றுக்குட்டி இருக்கும்போது மட்டும்தான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம லக்கியும் வாண்டும் ஜாலியாக நக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு ஆள் தான் பாலுக்கு, இன்னொரு ஆள் வந்து நிறுத்தியாச்சு. நம்ம லக்கி தான் பால் நிறுத்தியாச்சு. எல்லா மாடும் ஒரேடியாக எல்லாம் பால் நிறுத்தியாச்சு. இப்போ ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு மாடு தான் இருக்குது பால் கறக்கிற மாடு. ஏழு எட்டு வச்சுருப்போம், இப்போ நாலு தான் இருக்குது, மீதியெல்லாம் நிறுத்தியாச்சு.
சம்டைம்ஸ் இப்படி தான் ஒரே நேரத்தில் எல்லா மாடும் பால் நிறுத்துகிற மாதிரி ஆகிடும். இன்னும் ஒரு மாதத்துல நம்ம ரோசி மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டுரும். ஒரு மாதம் கூட இருக்காது, ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே போட்டுரும். அப்புறம் ஒரு அஞ்சு மாடு ஆகிடும். அப்படியே கடை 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 நம்ம ரசிகா மாடு வந்து பால் கறந்து முடிச்சாச்சு. இப்போ நாலு மாடுன்றதுனால காலையில் எங்கள் அப்பாவே கறந்துடுவார். நமக்கும் எந்திரிக்கிற சீக்கிரமாக எந்திரிக்கிற வேலை மிச்சம். ஈவினிங் வந்து நான் மூணு மாடு கறந்துடுவேன். லக்ஷ்மி மாடு மட்டும் எங்கள் அப்பா கறந்துடுவார். ஏன்னா லக்ஷ்மி மாடு கொஞ்சம் சேட்டை பிடிச்ச மாடு, அதனால் இப்போ நாலு மாடுன்றதுனால பாலுமே கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. விரைவில் இன்க்ரீஸ் ஆகிடும்னு நினைக்கிறேன். இப்போ கொண்டு போய் கேனில் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா வந்து இப்போ லக்ஷ்மி மாடு கறக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. போய் எண்ணெயை எடுத்துகிட்டு நம்ம ஷீரோ கறக்க போயிடலாம். மாட்டுக்கு ஷெட்டு போடும் போதே நல்லா கோழிக்கும் ஷெட் போட்டு வச்சிட்டோம். அதில் ஏணியும் செஞ்சு வச்சனால கோழிக்கு வசதியாக இருக்குது ஏறி இறங்க. இல்லைன்னா நாய் தொல்லை, கீரி புள்ள தொல்லை, எல்லா தொல்லையும் இருக்கும். நைட்டு ஈவினிங் ஆனால் இந்த மாதிரி ஏறிக்கும். நைட்டு வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷீரோ மாடு பால் கறந்துடலாம். நம்ம ஷீரோ மாடெலாம் எங்கள் அப்பா தான் ரெண்டு கையில் கறப்பார். நான் ஒரு கையில் தான் பால் கறப்பேன். ஏன்னா ரெண்டு காம்பும் கொஞ்சம் பெருசாக இருக்கனால ஹார்டாக இருக்காது, பட் வந்து சாஃப்டாக தான் இருக்கும். ஆனால் பெருசாக இருக்கனால அந்தளவுக்கு நம்மளால் ப்ரெஷர் கொடுக்க முடியாது. அதனால் ஒரு கையில் தான் கறப்பேன். ட்ரை பண்ணால் ரெண்டு கையில் வரும், பட் கறந்து கறந்து அப்படியே பழகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக அப்படியே ஈவினிங் மா பால் கறக்கிற வேலைலாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து மாடு ஆடுக்கெலாம் தீனி போட்டுருணும். இது வந்து என்னதுன்னா சோளப்பயிறு. இதில் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கருதுலாம் இருக்குது. அதுக்கு தான் இந்த எல்லா ஆடும் இப்படி ஆட்டம் போட்டுட்ருக்கிறது. வண்டியே விட்டா தள்ளி விட்ருவாங்க போல். அப்படி ஒரு ஆர்வம் இதுங்களுக்கு. கரெக்டாக அந்த கருதை மட்டும் தான் திம்பாங்க. வண்டியை தள்ளி விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் மாட்டுக்கெலாம் அள்ளி போட ஆரம்பிச்சிட்டாரு. ஆட்டுக்கெலாம் ஸ்பெஷலாக பில்லு பிடிங்கிட்டு வந்து போட்டுருவோம். பாருங்கள் எவ்வளோ வேகமாக ஓடி வராங்கன்னு.
இதில் இருக்கிற முக்கால்வாசி எல்லாமே குட்டி, எல்லாமே ஆட்டுக்குட்டி தான். ஒன்று ரெண்டு தான் ஆடு சுற்றும். அதெலாம் வந்து என் தம்பி எங்கள் அம்மா பண்ணுற வேலை. ரெண்டு நாள் எல்லாத்தையும் அவுத்து விடுவாங்க. அப்புறம் அது திமிரு பிடிச்சிக்கும். அப்புறம் ஒழுங்காக மேயவே மேயாது. அப்புறம் ரெண்டு நாள் கட்டி போட்டுருவாங்க. இதே தான் நடக்கும். வண்டியில் வச்சுருந்தா இந்த ஆடுங்க தொல்லைன்னு பார்த்தா, மாட்டுக்கிட்ட கொண்டு போய் பார்த்தா இந்த க கோழிங்க தொல்லை. மேலே ஏறி இருந்தது. நான் வந்து வீடியோவில் காமிச்சல, எல்லாம் மேலே ஏறிட்டு இருந்தது. ஏறின வேகத்துக்கு எல்லாம் கீழே இறங்கி ஓடி வந்துடுச்சு. எந்தெந்த மட்டெலாம் போடுறாங்களோ அங்கங்கெல்லாம் போய் போய் தின்னுட்டுருக்கு அந்த விழுற சோளத்தை எல்லாத்தையும். இப்போல்லாம் தீனி வச்சா கூட திங்க மாட்டேன்து ஃப்ரெண்ட்ஸ். காலையிலையும் ஈவினிங்கும் சோளப்பயிர் போடுவோம் இல்லையா, அதை சாப்பிட்டுட்டு வயிறு ரொப்பிக்குது நல்லா. வைக்கிற தீனியில் வேஸ்ட்டாக தான் போகுது. எப்படி ஏறி வண்டியை ஆக்கிரமிச்சு பண்ணிட்டானுங்க பாருங்கள். சரி, ஆட்டுக்கெலாம் தண்ணி வச்சுட்டு பில்லை போட்டுடலான்னு பார்த்தா எல்லா ஆடுங்களும் எங்களா தூடு எங்களா தூடுன்னு எல்லாம் சுற்றிட்டு இருக்கு பாருங்கள். உண்ணாத இடத்துல நிற்கிதான்னு பாருங்கள். அதான் எங்கள் அம்மா பாவப்பட்டு இன்றைக்கி அவுத்து விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவுத்து விட்டாச்சு. இதெல்லாம் மேய்ச்சலுக்கு போன ஆடு இல்லையா, அதனால கட்டியே இருக்கும். கால்லாம் பரபரன்னு இருக்கு போல் எல்லாத்துக்கும். அவுத்து விட்டது என்ன வேகத்தில் ஓடுது பாருங்கள். பெரிய ஆட்டுலேருந்து எல்லாமே எப்படா அவுத்து விடுவாங்கன்னு ரெடியாக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. எல்லாம் என்ன அவுத்து விடுங்க என்ன அவுத்து விடுங்கன்னு இப்போ இவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. அப்புறம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ரோட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு வழியாக வஞ்சனம் இல்லாமல் எல்லா ஆட்டையும் அவுத்து விட்டாச்சு. இடமே காலி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாம் அவுத்து விட்டு பரபரன்னு ஓடிடுச்சுங்க. ஓடி எங்கே போவாங்க, எல்லாம் கள்ளக்கொடிக்கு தான் ரெண்டு நிமிஷம் தின்னுட்டு அப்புறம் தான் எல்லாம் சுற்றி விளாடுவாங்க. பாருங்கள், எம்டி ஆயிடுச்சு இடம். இனிமேல் இதுங்களை பார்த்துக்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏழரை வரைக்கும் வேலை.
டேய் போடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் வந்து வீடியோ முடிச்சுக்கிறேன்.
அம்மா.
நம்ம வேலையை இதோட முடிய போகுது. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோ வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.